முருகா துணை. Cute Murugan சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் கேட்க போகிற இந்த கந்தர் அலங்காரம் பாடல் ஒரு பாடல் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக சக்தி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் தளர்ந்து போன நேரத்தில் முருகன் மட்டும்தான் கைவிடித்து தூக்கி விடுவான். கந்தன் என்றால் தைரியம், கந்தன் என்றால் நம்பிக்கை, கந்தன் என்றால் வாழ்வில் வெளிச்சம். இந்த நான்காவது பாடலில் முருகனின் அருளும் அவரது பேரழகும் நம் மனதை உருக்கும் வகையில் வருகிறது. இந்த பாடலை கேட்கும் ஒவ்வொரு உள்ளத்திலும் முருகன் ஒரு புதிய உற்சாகத்தை விதைப்பார். அப்படியான ஒரு புனிதமான பாடலுடன் இப்போது நாம் தொடங்குகிறோம்.
கந்தர் அலங்காரம் பாடல் எண் 4. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்கக் கூர கட்டாரி இட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே.
இந்த நான்காவது கந்தரலங்கார பாடலின் பொருள், ஐம்புலன்களாகிய ஐவர் தேவரீரின் திருவடி பெருமைகளை ஆராய விடமாட்டார். ஒரே பரம்பொருளாகிய தேவரீரை நினைக்க விடமாட்டார். நறுமணமிக்க மலர்களால் அர்ச்சித்து தேவரீரின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை சென்றடைய விடமாட்டார். அடியேன் என்ன செய்வது? அமரர்கள் உய்ய வேண்டி திருட்டுத்தனமும் கொடூரமும் பொருந்திய சூரனை அவனுடைய கரிய உடலிலிருந்து ரத்தம் வெளிவருமாறு கூர்மையான வேலாயுதத்தை செலுத்தி ஓர் இமைப்பொழுதிலேயே அழித்தவரே என்பது இதன் பொருளாகும். அன்பான முருக பக்தர்களே, இன்றைய கந்தரலங்காரம் பாடல் எண் 4 நம் உள்ளத்தில் முருகனின் அருளை இன்னும் ஆழமாக பதிய வைத்திருக்கும். இந்த பாடலை கேட்ட பிறகு ஒரு நிமிடம் கண்களை மூடி முருகா என்று மனதில் சொல்லுங்கள். அந்த ஒரு வார்த்தையே போதும், உங்கள் வாழ்க்கையில் புதிய வழி திறக்கும். முருகன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். முருகன் அருள் இருந்தால் வாழ்க்கை எப்போதும் வெளிச்சம்தான். முருகா சரணம், கந்தா சரணம். இத்துடன் கந்தரலங்காரம் பாடல் 4 விளக்கம் நிறைவடைகிறது. முருகன் அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒளியாக பிரகாசிக்கட்டும். கந்தன் துணை என்றும் உங்களோடு. இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு Cute Murugan சேனல் கூடவே இணைந்திருங்கள்.